ஓபிஎஸ் அவர்கள் இங்க வாக்கு சேகரிக்கிறதுக்காக வர்றாரு.
ஆமா.
பொதுவா இந்த மக்கள்கிட்ட இந்த போட்டோவை காமிச்சு ஒரு கேள்வி கேட்டோம், இந்த போட்டோல இருக்கிறவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஓ பன்னீர்செல்வம் அவர்களை மட்டும்தான் சொல்றாங்களே தவிர மீதி ஆட்களுடைய பேரை வந்து அவங்களுக்கு தெரியல. என்ன காரணம் அப்படின்றது உங்களுடைய கருத்து என்ன?
அவர் வந்து 3 முறை முதலமைச்சராக இருந்தவர். ஒரு முதல்வர் போது அந்த கிராமங்களில் உள்ள பட்டி தொட்டி எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு நபர். முதல் முறையாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து பார்லிமெண்ட் தேர்தல் நிற்கிறாரு. இப்போ நீங்களே இந்த மக்கள்கிட்ட சந்திச்சிருப்பீங்க. அவரை மட்டும்தான் தெரியும். அவர் நிற்கக்கூடிய சின்னம் எல்லாருக்குமே போய் ரீச் ஆகி சேர்ந்துருச்சு. இன்னும் இந்த கிராமங்களில் பலாப்பழ சின்ன நோட்டீஸ் கூட ஒட்டலை நான் பார்க்குறேன். ஆனாலும் பலாப்பழம் என்பது கிராமத்தில் உள்ள வீடுகள் கூட சேர்ந்துருச்சு. அதனால் எல்லாருமே பலாப்பழம் அப்படிங்கிற சின்னத்தில் ஓட்டு போடுறதுக்கு தயாராகிட்டாங்க. அவர் அமோக வெற்றி பெறாரு பார்லிமெண்ட்ல. இந்த பகுதியுடைய, ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டம் என்பது மிக பின்தங்கிய பகுதி என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால அவர் வெற்றி பெற்று பார்லிமெண்ட் போகும்போது நமக்கான இந்த தொகுதி மேம்பாடு அடைவதற்கு ஒரு உத்தியாகவும் ஒரு சிறப்பாகவும் இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த மக்களும் நம்புறாங்க. அதனால இந்த மக்கள், பாமர மக்கள் முதற்கொண்டு பலாப்பழ சின்னத்தை ஓட்டளிக்க தயாராகியிருக்காங்க. அதனால அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். பார்லிமெண்ட்டில் நமக்கான உரிமையை மீட்டு தருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
ரைட். இப்ப நீங்க ஆல் இந்தியா டிஎன்டி வெல்ஃபேர் சங்கத்துல பொதுச் செயலாளராக இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஆதரவு யாருக்காக, எதற்காக?
அதாவது தமிழ்நாட்டில் அதிகமான டிஎன்டி மக்கள் வாழக்கூடிய பகுதி என்று எடுத்தால் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் தான். நீங்கள் டெல்லி வரைக்கும் ஆல் இண்டியா டிஎன்டி மக்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறையா ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். டிஎன்டி என்ற சான்றிதழ் வாங்கியிருக்கோம். டிஎன்டி என்ற சான்றிதழ் வாங்குவதற்கு ஒரு ஜிஓ போட்டதும் ஓபிஎஸ் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது தான். இப்போ மீண்டும் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இந்த டிஎன்டி சம்மந்தப்பட்ட இந்த மாவட்டத்தில் என்னென்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து எழுத்துப்பூர்வமாக எங்கள் சங்கத்திலேருந்து கொடுத்துருக்குறோம். இப்போ நிற்கக்கூடிய இடமும் கூட நம்ம டிஎன்டி மக்கள் முழுமையாக வாழக்கூடிய ஒரு இடத்துல நிற்கும். இந்த மக்கள் புறாமே ஒரு டிஎன்டி மக்கள் தான், டினோட்டிஃபைட் ட்ரைபல் மக்கள் தான். அதனால இந்த ட்ரைபல் மக்கள் மேன்மை அடைவதற்கு இந்த சங்கம் கடைசி வரைக்கும் போராடும். அது ஓபிஎஸ் அவர்கள் போன்றவர்கள் நமக்கு இந்த ஏரியாவில் வெற்றி பெற போகும்போது நம்ம மக்களுக்கான இந்த டிஎன்டி மக்களுக்கும் சரி, ஏன்னா ஒரு சமத்துவ தலைவன் ஓபிஎஸ் என்பது அனைத்து ஜாதிகளுக்கும் ஒரு பொதுவான தலைவர், எந்த ஜாதிகளுக்கும் பாகுபாடு இல்லாமல் சேவை செய்த ஒரு ஒப்பற்ற தலைவர். அதனால் அவரை மீண்டும் ஜெயிக்க வைப்பதற்கு அனைவரும் பலாப்பழ சின்னத்திலே ஓட்டளித்து டிஎன்டி மக்களுக்கான அனைத்து தேவைகளையும் இந்த சங்கம் மூலியமாக நிறைவேற்றும் என்று சொல்லி தெரிவித்துக்கிறேன்.
சரிண்ணா, இப்ப ஓபிஎஸ் அவர்களை எப்படி தெரியும் அப்படிங்கறத நீங்க சொல்லியிருந்தீங்க. மற்ற வேட்பாளர்களுடைய பேர் இவங்களுக்கு தெரியல, அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தெரியல என்பது அவங்க வந்து புதுசாக இருக்கிறாங்க. நம்ம மாவட்டத்தில் எம்பியா இருக்கிற அவர் யாருக்கும் தெரியுதா? தொப்பி போட்டுக்காருன்னு மட்டும் தெரியாங்க சொல்றாங்க ஒழிய அவர் எந்த ஊர்னு கூட இந்த பாமர மக்களுக்கு தெரியல. அரசியல் உள்ளவங்க படித்தவங்களுக்கு தெரியலாம். ஆனால் இது போன்ற டிஎன்டி மக்களுக்கு நம்ம தொகுதி எம்பியே தெரியல, தெரியாமல் இருக்கிறாங்க. அப்போ ஓபிஎஸ் என்பவர் முதல்வர் இருந்தார், 3 முறை முதல்வர் இருந்தார். அதாவது வரலாற்றில் வந்து ஒரு பதவியை திருப்பி கொடுத்த ஒரு வரலாற்றுடைய நாயகன் அவர்.
வேற யாரும் கொடுக்கல. இப்போ இரட்டை இலை எங்கே இருக்குது? ஒரு திருடிட்டு போய் அவர் வீட்டில் நட்டு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அதை வளர்க்கலை, அது மண் வாகு சரியில்லாமல் போய் செடி இலை வந்து வறண்டுக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு இலை வந்து ஒருத்தர் திருடிட்டு போயிட்டான்னா அதை மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து நம்ம மீட்டெடுக்கணும். கண்ணை மூடிக்கிட்டே திருப்பி ரெட்டலை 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 நம்ம போனோம்னா திருடர் வீட்டில் கூடிய ரெட்டலை எப்படி நம்ம அது நமக்கு பயன்படும்? பயன்படாது. அப்போ ஓபிஎஸ் டிடி போன்றவர்கள் வெற்றியடையும் போது இந்த இலையை மீட்டுவதற்கும் மீண்டும் இரட்டை இலை சின்னம் இந்த தேசத்துல மீண்டும் உயிர்ப்பிப்பதற்கும் இவர்கள் போன்றவர்கள் வெற்றியடைந்து பார்லிமெண்ட் போனால் மட்டும்தான் இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு. அதுபோக இந்த மக்களுக்கும் கரெக்டாக எல்லா கிராமத்துக்கும் இந்த DNT all India DNT welfare association வந்து கிராமந்தோறும் வீடு வீடாக சென்று பலாப்பழம் சின்னத்தை அவர்களுக்கு பதிவு செய்ய வைப்போம் என்று சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.